உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
தமிழ் திரைப்பட உலகில் காலடி எடுத்து வைத்திருக்கும் முதல் டிரான்ஸ்ஜெண்டர் திரைப்பட இயக்குனர் சம்யுக்தா விஜயன். நீல நிற சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு திரைக்கு வந்துச்சுல ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர். தான் பார்த்த, தான் உணர்ந்த, தான் அனுபவித்த விஷயங்களை சந்தோஷ் என்ற சம்யுக்தா விஜயன் அழுத்தமாக அனைத்து காட்சிகளிலும் பதிவு செய்திருந்தார்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
சிவாஜிக்கு பெருமை புகழ் என்பதை விட அந்த விருதுக்குத்தான் பெருமை. இது பாலச்சந்தர் சார் சொன்னது. அதனால் பாலச்சந்தர் சாரும் நாகேஸ்வர ராவும் அவங்க ரெண்டு பேருமே பலமாக தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தி ஆழமாக போராடியதால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு 1997ஆம் ஆண்டில் தாதா சாகேப் பால்கே விருது வழங்கப்பட்டது.
வரும் வெள்ளிக்கிழமை மதியம் 12.30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.